எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், சீனாவின் வீழ்ச்சி எப்படி ஏற்படும் தெரியுமா? பாருங்களேன், நமக்கு இன்னைக்கு என்ன தெரியும்னா, உலகத்தில் பெரிய பணக்கார நாடுன்றது அமெரிக்கா, ரெண்டாவது இடத்துல சைனா, மூணாவது இடத்துல ஜெர்மனி, நாலாவது ஜப்பான், அஞ்சாவது இந்தியா. நம்ம ராஜயோகத்தின்படி நமக்கு என்ன தெரியும்னா, இந்த நாடகம் விநாசத்து பக்கத்தில் போகும்போது பாரதம் உலகத்தில் நம்பர் 1 நாடாயிடும் அப்படின்றது தெரியும். அப்படின்னா என்ன, நம்ம இந்த வருஷமே 2025 நம்ம வந்து ஜப்பானை ஓவர்டேக் பண்ணி நம்ம நாலாவது இடத்துக்கு போயிடுவோம் அப்படின்றது தான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. உலகமே அதை நம்புது. இப்போது 2036 போல் நம்ம வந்து விநாசத்தை எதிர்பார்க்குறோம். நம்ம 2025 இருக்கோம் இந்த வீடியோ போடும்போது. இனி இத்தனை வருஷத்துக்குள்ள நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இடத்துக்கு போகணும். இன்றைய நிலவரத்தில் அமெரிக்கா வந்து $30 ட்ரில்லியன் அதுக்கு மேலே அவங்களுடைய பொருளாதாரம் இருக்குது. அடுத்தது வந்து சைனா வந்து கிட்டத்தட்ட $20 ட்ரில்லியன் இருக்காங்க. நம்ம இந்தியா வந்து 3 ட்ரில்லியன் 4 ட்ரில்லியன் அந்த பக்கத்தில் தான் இருக்கும். அப்போ நம்ம போக வேண்டிய இடம் ரொம்ப தூரம். ஸோ ரெண்டு விஷயம் நடக்கலாம். ஒன்று, நம்ம கட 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 கடன் முன்னேறி நம்பர் 1 பொசிஷன் போகிறது இல்லை, இவங்களெல்லாம் ஓவர்டேக் பண்ணி ஃபர்ஸ்ட் பிளேஸ் போகிறதுன்றது ஒன்று. ரெண்டாவது வந்து சைனாவும் அமெரிக்காவும் வீழ்ச்சி அடைஞ்சு கீழே வரலாம், இல்லை அங்கேயே இருக்கிற நிலைமையில இருக்கலாம், நம்ம ஓவர்டேக் பண்ணலாம். என்னுடைய பார்வையில் சைனா எப்படி வீழ்ச்சி அடையும் அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். உலகத்திலேயே ஸ்டீல் அதிகமாக ஏற்றுமதி பண்ணுற நாடு யாருன்னா சைனா தான் உலகத்திலேயே. ஓகேவா? இப்போ அவன் வீழ்ச்சி அடையணும்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்ககிட்ட வாங்குறவன் வாங்கக்கூடாது. எல்லாருக்கும் ஸ்டீல் தேவை, கரெக்டாக? இப்போ மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் ஸ்டீல் தேவைப்படுது, கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில் ஸ்டீல் தேவைப்படுது. அப்போ இவங்கள்ட்ட வாங்கி தானே ஆகணும். இப்போது அமெரிக்கா வந்து அந்த TradeWar பண்ணுறதுனால அவங்க மேலே இது போடுறாங்க, இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போடுறாங்க, இம்போர்ட் டேக்ஸஸ்லாம் ஜாஸ்தி பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்களேன். நான் எல்லாம் எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். ஓகே, இதெல்லாம் கரெக்டான ஃபிகர்ஸ்லாம் கிடையாது, ஒரு எக்ஸாம்பிள் புரியறதுக்காக சொல்கிறேன், லேமன் பாஷையில் சொல்கிறேன். இப்போ இந்தியன் பாஷையில் பேசுவோம், ரூபா கணக்கில் பேசுவோம். இப்போது 1 கிலோ ஸ்டீல், இதுவும் எக்ஸாம்பிள் தான் சொல்கிறோம். 1 கிலோ ஸ்டீலோட விலை எனக்கு தெரியாது, நம்ம எக்ஸாம்பிள் சொல்கிறோம். இந்தியாவிலேயே இந்தியன் மக்கள் தயாரிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்தியாவில் இருக்க ஒரு கம்பெனி தயாரிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதோடைய மார்க்கெட் ப்ரைஸ் வந்து எகெயின் எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன், உண்மையான நிலவரம் சொல்லலை, 120 ரூபா அப்படின்னு வச்சுக்கோங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு.
சைனா நமக்கு தராங்கன்னு வச்சுக்கோங்க இந்த ஸ்டீலு, இந்த இம்போர்ட் டேக்ஸ் எல்லாம் போட்டதுக்கு அப்புறமும் அது 100 ரூபா தான் வச்சுக்கோங்க. இப்போ நீங்களும் நானும் வீட்டுக்கு ஸ்டீல் வாங்கினா எங்கே வாங்குவோம்? எதை வாங்குவோம்? 100 ரூபாது வாங்குவோமா, 120 ரூபாது வாங்குவோமா? கண்டிப்பாக 100 ரூபா தான் வாங்குவோம், கரெக்டாக? அது வந்து சைனாலேருந்து வந்தது, அதனால் நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டோம். நமக்கு என்ன, நம்ம வீட்டுக்கு தேவைக்கு கம்மியான விலை கட்சி சந்தோஷம்னு சொல்லி அது வாங்கிடுவோம், கரெக்டாக? அப்போ நான் 1 கிலோ ஸ்டீலாக வாங்க போகிறோம், டன் கணக்காக தேவைப்படும், நம்ம வீட்டுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி வாங்க வேண்டியது வரும். அப்போ எது புத்திசாலித்தனம்? 100 ரூபா பொருள் வாங்குறது தான். இதனால தான் உலகம் ஃபுல்லாக ஸ்டீல் மேனுஃபேக்சர் அவன் நம்பர் 1ல இருந்தான். உலகத்திலேயே அதிகமாக ஸ்டீல் வாங்கிக்கிற நாடு யாருன்னா அமெரிக்கா தான். அப்போ அவங்க இவ்வளோ நாள் வந்து சைனா கிட்ட இருந்து வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ எக்ஸாம்பிள் புரிஞ்சிச்சுல? இதே மாதிரி தான் அங்கேயும் இருந்தது. அங்கேயும் ஸ்டீல் தயாரிக்கிற கம்பெனிகள்லாம் இருக்கு. எங்க? அமெரிக்கால. அவங்க தயாரித்து மார்க்கெட்டுக்கு கொண்டு வர ப்ரைஸை விட கம்மியாக இருக்கு சைனா கொண்டு வந்து இறக்குற பொருள். அப்போ அமெரிக்காவில் இருக்கவங்க எது வாங்குவாங்க? கம்மியான விலை தான் வாங்குவாங்க. எல்லா ஊர்லேயும் அப்படி தானே பண்ணுவாங்க. இப்போ அமெரிக்கா வந்து ஒரு 25% டேரிஃபு அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஒரு ஒரு பொருளுக்கு ஒரு ஒரு மாதிரி, ஓகே, 10%றாங்க, 15%றாங்க, இந்த மாதிரி போட்டுட்டு இருக்காங்க இல்லையா? இதனால என்ன ஆகிடும்னா, இப்போ நம்ம எக்ஸாம்பிள் பேசுனபடி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து 120 ரூபா ஆச்சுல தயாரிக்கிறதுக்கு. இனிமே சைனாலேருந்து வர பொருளுக்கு நம்ம டேக்ஸ் போட்டு 150 ரூபா ஆக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்தியாவில் இருக்கவங்க என்ன பொருள் வாங்கணும்? ரெண்டு சாய்ஸ் தான். ஒன்று நம்ம 120 ரூபா பொருள் ஒன்று இருக்குது, ஒன்று 150 ரூபா பொருள் இருக்குது. அப்போ நீங்கள் எதை வாங்குவீங்க? 120 ரூபா பொருள் தான் வாங்குவீங்க, கரெக்டாக? ஏன்னா 150 ரூபா பொருள் காஸ்ட்லி உங்களுக்கு. ஓகே, இதே நிலைமை இப்போ அமெரிக்காவில் நடக்குது. அமெரிக்கா மக்கள் வாங்கணும், அவங்க நாட்டு பொருளை வாங்குவாங்க. ஏன்னா அதோட காஸ்ட்லியாக இருக்கும் சைனா, அந்த டேக்ஸ் எல்லாம் போட்டு வாங்கும்போது. ஓகே, இதனால சைனா வீழ்ச்சி அடைஞ்சிருமா? கிட்டத்தட்ட இந்த சைனா எவ்வளோ பவர்ஃபுல் பாருங்க. உலகத்தில் இருக்க 220 நாடுக்கு மேலே இருக்கிற நாடுகளுக்கு இவன் சப்ளை பண்ணிட்டு தான் இருக்கான். இப்போ அமெரிக்கா தான் இந்த மாதிரி பொருளாதாரத்தில் ஜாஸ்தியாக போட்டான். ஓகேவா? மென் ட்ராக்ஸ் எல்லாம் போட்டான், டரிஃப் போட்டான். சரி, நம்ம வேற நாடு வழியாக அதை மேக்கப் பண்ணிக்கலாம்ல. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து யுக்ரைன் ரஷ்யா வார் போரில் என்ன நடந்ததுன்னா, யூரோப் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்கிக்க மாட்டாங்க, ரஷ்யா அமெரிக்கா வாங்கிக்க மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப பயங்கர டெபிசிட் உனக்கு வந்துடும். யாருக்கு? ரஷ்யாவுக்கு. அதனால ரஷ்யா ஏழை ஆகிடும்ன்றான். தான் ரஷ்யா என்ன பண்ணாங்கன்னா, சைனா இந்தியா ரெண்டு பேர்கிட்ட நிறைய வித்தான். அவ்வளோ. ஏன்னா பெரிய பாப்புலேட்டட் கண்ட்ரின்றது பார்த்தீங்கன்னா உலகத்தில் நம்ம, அதுக்கப்புறம் சைனா. ஸோ யூரோப் ஃபுல்லாக வாங்க வேண்டியதை நம்ம மட்டுமே தேவைப்படும், நமக்கே தேவைப்படும், இல்லை சைனாக்கே தேவைப்படும். இங்கே விற்றுட்டு அந்த பைசா பார்த்துட்டான். அந்த மாதிரி சைனா பண்ணலாம்ல.
இங்கே என்ன ஆயிருக்கு, இந்த அமெரிக்கன் டாரிஃப் போட்டதுனால முதல் முறையாக இந்த வருஷம் சைனா என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, அவன் ப்ரொடக்ஷன் பண்ணுறான்ல, ஸ்டீல் தயாரிக்கிறான்ல, இப்போ மக்களுக்கு எவ்வளோ தேவைன்றது தானே. அவன் என்ன சொல்கிறான், 92.3 மில்லியன் டன்னு வந்து 2023 விற்றுருக்கான். இப்போ எக்ஸாம்பிள் 2024 100 மில்லியன் டன்னு தயாரிப்பேன், கரெக்டாக? ஆனால் தேவை யூஸ் ஆகுது, அதிகமாகுதுல்ல, அப்படி தானே போவாங்க. அமெரிக்கா தான் இவங்கள்ட்ட நிறைய வாங்குறவன். அமெரிக்கா இந்த மாதிரி பண்ண உடனே நிறைய ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிறது என்ன யூஸ்? எல்லாம் வாங்கி வாங்கி வச்சு அவங்கள்ட்ட வாங்குறதுக்கு ஆள் இல்லைன்னா இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா 15% வந்து ப்ரொடக்ஷனை குறைச்சிட்டாங்க. அப்படின்னா 100 மில்லியன் டன் இன்னைக்கு இந்த வருஷம் ப்ரொடியூஸ் பண்ணணும்னா 85 மில்லியன் தான் ப்ரொடியூஸே பண்ணுறான். ஏன்? பெரிய வாங்குறவன் வாங்கலைன்னு இல்லை, அவன் வாங்குறான், இவங்ககிட்ட வாங்க மாட்டான். ஏன்னா இவன விலையை இவனே அதிகமாக இம்போர்ட் டேக்ஸ்லாம் போட்டு கொடுத்ததுனால அமெரிக்கா ஆளுங்க வாங்க மாட்டான். அமெரிக்கா ஒரு நாடு ஒரே டீலில் ஸ்டீல் மட்டும் எக்ஸாம்பிளாக சொல்கிறோம், அதில் 15% இவனோட ப்ரொடக்ஷனை நிறுத்திட்டாங்க சைனா. இப்போ இந்தியா என்ன பண்ணும்? இந்தியா தேவைக்கான ஸ்டீல் அங்கேருந்து வாங்குது. நம்ம எக்ஸாம்பிள் பேசுன மாதிரி 100 ரூபா அவன் அமிச்சா நம்ம பண்ணால் 120 ரூபான்னா 50 ரூபா டேக்ஸ் போடு, 150 ரூபா ஆக்கிடு. அப்போ மக்கள் எதை வாங்குவாங்க? 120 ரூபா வாங்க. அப்போ என்ன ஆகும்? இந்தியாவில் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், எகைன் எக்ஸாம்பிள் தான், ஒரு 5 மில்லியன் டன்னு நம்ம வந்து அங்கேருந்து வாங்குகிறோம் எல்லா வருஷம்னு வச்சுக்கோங்களேன். அது குறையும்ல. 5 மில்லியன் வாங்குற இடத்துல நம்ம 4 மில்லியன் தான் வாங்குவோம், டன் வாங்குவோம். அது காசு கொடுத்து வாங்குற சக்தி இருக்கவன் தான் வாங்குவான், இல்லாட்டி எல்லாராலும் வாங்க முடியாது, கரெக்டாக? இப்படி உலகத்தில் 200 கண்ட்ரியும் டமால் இது பண்ண என்ன ஆகும்? ஸ்டீலில் உலகத்தில் நம்பர் 1 அவன் பொசிஷனில் இருக்கான் இல்லையா, அதுலேருந்து இறங்குறான். ஸ்டீல் வந்து உலகத்தில் ரெண்டாவது அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணுறது யாருன்னா ஜெர்மனி. அவன் ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு வந்துடுவான்ல, சைனா வீழ்ச்சி அடைவான். இது நம்ம ஒரே ஒரு எக்ஸாம்பிள் பேசணும், ஸ்டீலுன்னு ஒரு இண்டஸ்ட்ரி பேசணும். இப்படி தான் எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் இப்போ சைனாக்கு நடக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இவி காருங்க, எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் இருக்கு இல்லையா, கார் எல்லாம், அது வந்து ஃபுல் மார்க்கெட்டே புடிச்சிட்டான் சைனா. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, யூரோப் எல்லாம் முடிவு பண்ணிட்டு, இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன், எல்லாமே எக்ஸாம்பிள் தான், ஓகேவா, நான் கரெக்டாக சொல்கிறேன். ஒரு இவி கார் வந்து 1 லட்சம் ரூபாய்க்கு சைனா கொடுக்க முடியுதுன்னு வச்சுக்கோங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அவங்க ஊரில் 1.25 லட்சம் ரூபாய்க்கு யூரோப்பால கொடுக்க முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். மக்களுக்கு என்ன வாங்குவாங்க? 1 லட்சத்துக்கு இவன் தரான், இதானே வாங்குவாங்க. இப்போ என்ன பண்ண, டேக்ஸ் போட்டு சைனா பொருள் வந்து 1.5 லட்சம் அப்படின்னு ஆக்கிட்டாங்க. அப்போ என்ன ஆகும்? மக்கள் எதோ வாங்குவாங்க, 1.25 லட்சம் ரூபா அவங்க ஒரு பொருளை தான் வாங்குவாங்க. அப்போ இவி இண்டஸ்ட்ரியில் இவங்க கார் மேனுஃபேக்சரிங் நின்றுச்சு. அப்போது ஒரு வருஷத்துக்கு இத்தனை கார் சைனா தயாரிச்சாங்கன்னா இனிமேல் அவ்வளோ தயாரிக்க முடியாது, ஏன்னா வாங்குறதுக்கு ஆள் இல்லை.
இப்போ அமெரிக்கா பண்ண இந்த ஸ்ட்ராட்டஜியை எல்லா நாடும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கட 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 கடன்னு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இதில் ஏன் ஒரு ஆள் ஒரு இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லாம் பண்ணுறாங்கன்னு அதில் ஃபர்ஸ்ட் நம்ம அதை புரிஞ்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம திருப்பி அதே பேசுவோமே, இப்போ இந்தியா மாதிரி ஒரு கண்ட்ரிக்கு எல்லாம் எக்ஸாம்பிள் தான், ஓகேவா? ஒரு 5 மில்லியன் டன்னு ஸ்டீலு தேவை அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்தியாவில் இருக்கிற அங்கே காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி இருக்கிற எல்லா மாநிலங்களும் சேர்ந்து தயாரித்தா கூட நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்டீல் வந்து ஒரு 3 மில்லியன் டன்னுக்கு தான் தயாரிக்க முடியும்னு வச்சுக்கோங்க. அதான் கெப்பாசிட்டின்னு வச்சுக்கோங்க இந்த நாட்டுக்கு. அப்போ 2 மில்லியன் ஷார்ட்டேஜ் ஆகுது. ஆனால் மக்களுக்கு தேவைப்படுது. அங்கே தான் நம்ம வந்து தேவைன்ற பேரில் வேற ஒரு நாட்டிலேருந்து வாங்குறோம். இது எல்லா நாடுக்கும் பொருந்தும். அப்போது வேற நாட்டிலேருந்து வாங்கும்போது நம்ம தயாரிக்கிற காஸ்ட்டை விட அவனுக்கு கம்மியாக இருந்ததுன்னா என்ன ஆகும்? நம்ம தயாரிக்கிற 3 மில்லியனை கூட அவங்ககிட்ட இருந்து தான் வாங்கிடுவாங்க மக்கள். ஏன்னா மக்களுக்கு என்ன தேவை, கம்மியான ரேட்டில் கிடைக்கணுன்றதுனால அதை வாங்கிடுவாங்க. சரிதானே? அதனால தான் எல்லா நாடுகளும் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் ரெண்டுமே பண்ணுறதுக்கான காரணம் அதுதான். புரியுதுங்களா? வெறும் ஒரு ஸ்டீலுன்றதுல வெறும் அமெரிக்கா வாங்குறதுலயே அவன் 15% ப்ரொடக்ஷனே நிறுத்திட்டான் சைனா. அப்போ என்ன ஆகும்? அவன் ஜிடிபி இனிமேல் என்ன ஆகும்? பட கட கட கடன்னு எல்லாத்துலேயும் குறையும். கரெக்டாக? அந்த துறை மட்டும் இல்லை, எல்லா துறையிலும் குறையும். ரெண்டாவது, சைனாவோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த மாதிரி நாடுக்கும் போனாங்கன்னு வச்சுக்கலாம், உடனே கடன் தர வேண்டும்னு சொல்ல வேண்டியது, உடனே அந்த கடனில் கொண்டு போய் அவனை மூழ்கிட வேண்டியது, அப்புறம் அவனோட முக்கியமான இடத்த பிடிச்சிக்க வேண்டியது. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்ரீலங்கா, அங்கே போய் கடன் கொடுத்து கடன் கொடுத்து கடன் கொடுத்து ஸ்ரீலங்கா திருப்பி கொடுக்க முடியாத ஒரு இது பண்ணி ஒரு போர்ட்டை வந்து இவன் வந்து 100 வருஷத்துக்கு லீஸ் எடுத்துக்கிட்டு இவன் சொந்த மாதிரி வச்சுக்கான். அதாவது இவன் கப்பல் நினைச்சா வரும் போகுன்ற மாதிரி, கிட்டத்தட்ட அந்த இடம் இவனுக்குன்ற மாதிரி ஒரு 100 வருஷத்துக்கு லீஸ். எனவே படையெடுத்து ஒரு நாடை பிடிக்க முடியாதுங்க. கடன் கொடுத்து அந்த நாடை வீழ்த்த வேண்டியது. அதுக்கப்புறம் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்த இவனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 99 வருஷத்துக்கு இவன் ஊர் மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிக்க வேண்டியது, இவன் இடம் மாதிரி யூஸ் பண்ணிக்க வேண்டியது. இது சைனா பண்ணுற டெக்னிக். புரியுதுங்களா? இது எல்லா நாட்டுக்கும் தெரிய வந்துச்சு. ரெண்டாவது, அவங்களோட பொருள் வந்து சில பொருள் வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா என்ன சொல்ல, ஒரு வாட்ச்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு என்ன கேட்பாங்க, சைனா வாட்சான்னு கேட்பாங்க. ஏன்? இது 3 மாதம் தான் ஒர்க் ஆகும். சைனா பொருள் மேலே எல்லாருக்கும் உலகத்தில் இருக்க நம்பிக்கையே அதுதான், இவ்வளோ நாள் தான் ஒர்க் ஆகுன்ற மாதிரி. ஸோ அந்த நம்பிக்கையும் மக்களுக்கு இல்லை. இவன் கடன் கொடுத்தா நாளைக்கு அந்த இடத்த பிடிச்சிருவான். நீங்கள் இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சைனா வந்து ஜப்பான் கூட சண்டை போட்டுக்கிறான், சவுத் கொரியா கூட சண்டை போட்டுருக்கான், பிலிப்பைன்ஸ் கூட, தாய்வான் கிட்ட. ஏன்னா இந்த கடல் பரப்பெல்லாம் எந்து தான், நான் தான் இதை ஹோல்ட் பண்ணுறேன் அப்படின்ற பேரில். இப்போ யாருக்கிட்ட பார்த்தாலும் பஞ்சாயத்து தான், யாருக்கிட்ட பார்த்தாலும் சண்டை தான், எல்லாருக்கிட்டையும் சச்சரவு தான். இந்தியா பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்கிற அருணாச்சல பிரதேஷ் எங்களுக்கு தான் சொல்லி சண்டை போட்டுன்னு இருக்கான். அந்த பக்கம் ரஷ்யா கிட்ட கூட அவனுக்கு பிரச்சனை இருக்குது. ஆனால் ரஷ்யா அவனோட சூப்பர் பவர்ன்றதுனால பெரிய சண்டைக்கு போகல. ஆனால் அங்கேயும் அவனுக்கு பிரச்சனை இருக்குது.
அப்போ இது என்ன எங்கே கொண்டு போய் முடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனா மேலே உலகத்தில் இருக்க எல்லா நாடுக்கும் ஒரு அதிருப்தி இருக்குது. ரெண்டாவது வந்து இப்போ அவன் வந்து எல்லாம், ஆனால் அவனுக்கு பெரிய ஜனத்தொகை இருக்குது, அதனால் வந்து கம்மியான ரேட்டில் அவனுக்கு தயாரிக்க முடியும். இதை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு அவனுக்கு ஒரு ஆயுதம் மாதிரி வச்சுக்காம விடாம இந்த மாதிரி இப்ப எல்லாரும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான் சொன்ன அந்த ஸ்டீல் வந்து உண்மையாக நடந்துட்டு இருக்க ஒரு சம்பவம். 15% ப்ரொடக்ஷன் நிறுத்திட்டான். ஏன்னா உலகத்தில் அதிகமாக வாங்குறது அமெரிக்கா தான். இனிமேல் அவன் வாங்க மாட்டான். என்னதான் நீங்கள் போயிருச்சாலும் வேற வேற நாட்டில் விற்க முடியாதுல்ல கொண்டு போய் அதை. அவன் எவ்வளோ தேவையோ அதானே வாங்குவான். இப்போ இந்தியாவும் அது மாதிரி தான் பண்ணுது. இப்போ உலகத்தில் இருக்க யூரோப் அப்படி தான் பண்ணுது. அப்போ என்ன ஆகும்னா சைனால எல்லா துறைகளும் படுத்துரும் ஸ்லோவாக. அப்போது இன்னைக்கு $20 ட்ரில்லியன் அந்த பொசிஷனில் இருக்கிறவங்க ஜிடிபி குறைஞ்சு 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 வந்து 10க்கு வரலாம். இல்லையா 20ல நிற்கலாம், மேலே போக மாட்டான். பாரதம் வந்து மேலே வந்துடும். ஓகே, சரிப்பா சைனா விழுந்துச்சுப்பா, நம்ம வந்துட்டோம்ப்பா. அப்போ கூட உலகத்தில் நம்பர் 1 இந்தியா ஆக முடியாதுல்ல. ஏன்னா அதுக்கு மேலே அமெரிக்கா உட்காந்துருக்கான்ல $30 ட்ரில்லியன். அதுக்கு என்ன விளக்கம்? அதுக்கு என்ன விளக்கம்னா, இப்போ அமெரிக்கா வந்து கனடா கூட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். அங்கேயும் இந்த ட்ரேட் வார்லாம் கொடுக்குற இது பண்ணியிருக்காங்க. 25% இம்போர்ட் டேக்ஸ் போட்டிருக்காங்க. அதுல கனடா வந்து இந்த பவர் சப்ளை இருக்குல்ல, அது வந்து 100 மடங்கு தராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் 95 இது வந்து அமெரிக்காவுக்கு தான் வந்துட்டு இருக்கு. இப்போ கனடா வந்து அமெரிக்காவுக்கு ஒரு செக் வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் வந்து இந்த கரண்ட்டை வந்து உங்களுக்கு சப்ளை பண்ண மாட்டோம், பவர் சப்ளை பண்ண போகிறதில்ல, நான் வேற யூரோப்புக்கு எங்கேயா கொடுத்துக்கிறேன், இங்கே கஷ்டம் தான், அதெல்லாம் ஈஸியெல்லாம் கிடையாது, அதுக்கான டிரான்ஸ்மிஷன் லைன்லாம் தேவை, நான் வேற எங்கேயா கொடுத்து நான் சம்பாதிக்கிறேன்பான்னு சொல்லி அவன் கழட்டிக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன். இவனுடைய இந்த பவர் சப்ளைக்கு தேவையான பவரை வந்து ஒன்று அமெரிக்காவே தயாரிக்கணும், தயாரிக்கிறதுக்கான இடம்லாம் இருக்குது. ஆனால் அவனுக்கு அவ்வளோ ஃபுல்லாக தயாரிக்க முடியாதுன்றதுனால தான் இவங்ககிட்ட கொஞ்சம் வாங்கியிருக்கான், நிறையவே வாங்குறான். அப்போது அமெரிக்காவுடைய ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல மாட்டேன். இப்போ இங்கே சென்னையில் வந்து ஒரு யூனிட் கரண்ட் வந்து 5 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து வெளிநாட்டிலேருந்து தான் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, அது 5 ரூபான்னு. திடீர்னு வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து 7 ரூபா கட்டு 10 ரூபா கட்டுன்னு சொன்னால் என்ன ஆகும்? மக்களால் சமாளிக்க முடியாதுல்ல. இப்போ அமெரிக்காவோட பிரச்சனை அதுதான். என்னென்னா கனடா தரலாம் வச்சு இவங்களே தயாரிக்கும் போது எல்லாருக்கும் கொடுக்கணும்னா அவன் ஜாஸ்தியான ரேட். அப்போ யார் கொடுத்து வாங்கணும்? மக்கள் தான் வாங்கணும். அவள் ப்ரொடக்ஷன் குறைஞ்சிரும், மேனுஃபேக்சரிங் காஸ்ட் எல்லாம் கூடிடும். கரெக்டா? இது அமெரிக்காவுக்கு இருக்கிற பிரச்சனை. இது அமெரிக்கா கூட பாருங்களேன், இப்போ அவங்ககிட்ட இருக்க ப்ராப்ளம் என்னென்னா, இப்போ ரஷ்யா யுக்ரைன் போர் நடக்கும்போது அமெரிக்காவோட டாலரோட வேல்யூ அதிகமாகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? பாருங்களேன், இப்போ நம்மளும் பங்களாதேஷும் ஒரு டீல் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ரூபாயில் கொடுத்து வாங்கிக்கலாம், அவனோட ரூபாயில் எதை வாங்கிக்கலாம் பண்ணலாம். ஆனால் நம்ம டீல் பண்ணுறதே வந்து டாலரில். அப்போ என்ன பண்ணுவோம், அமெரிக்கா நம்ம நாடு வந்து அமெரிக்காவில் ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி டாலரில் அந்த காசு வச்சுருப்போம். பங்களாதேஷும் அந்த ஊரில் போய் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி டாலரில் வச்சோம். அப்போ உலகத்தில் இருக்க எல்லா கண்ட்ரியும் அமெரிக்காவில் ஒரு பேங்க்கில் போய் காசு போட்டு வச்சுருப்பாங்க. இங்கே டீல் நடக்கும், ஆனால் டிரான்சாக்ஷன் வந்து டாலரில் நடக்கும். இந்த ஸ்விஃப்ட்டுன்னு ஒன்று யூஸ் பண்ணி பண்ணுவாங்க. இதில் என்னென்னா அந்த புரோக்கர் சார்ஜுன்னு சொல்லிட்டு 0.5% 1% பண்ணால் கூட அவன் கஜானா ஃபுல்லாகிட்டே இருக்கும் அமெரிக்கா. கரெக்டாக நடக்கிற டீல் நம்ம ஒரு பொருளாக வாங்குறோம், நம்ம ஒரு டாலர் வேற ஒரு நாடு கொடுக்குறோம். இதில் அமெரிக்கா இன்வால்வ்டே கிடையாது. ஆனால் டிரான்சாக்ஷன் வந்து டாலரில் நடக்கிறதுனால இதில் என்னாச்சுன்னா அமெரிக்கா வந்து ஸ்விஃப்ட் கிஃப்ட் இந்த டெக்னாலஜியெல்லாம் கொண்டு வந்ததுனால அவன் டாப்பில் இருக்கான். இன்னைக்கு யுக்ரைன் ரஷ்யா போர் வரும்போது என்னாச்சுன்னா ரஷ்யாவோட பில்லியன்ஸ் ஆஃப் ருப்பீஸை வந்து இவன் பிளாக் பண்ணிட்டான். யாரு? அமெரிக்கா. ரஷ்யா வந்து உலகத்தில் ஒரு சூப்பர் பவர், அவனோடதே இவன் பிளாக் பண்ணா நம்மளாம் சின்ன சின்ன நாடு தானே, நம்ம பைசா அவன் ஏன் பிளாக் பண்ண மாட்டான்? அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா பாக்கி எல்லா நாடுகளும் இந்தியாலாம் அப்படி தான் பண்ணுது. இப்போ ஈரான் கிட்ட இருந்து ஆயில் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து நம்ம ரூபாயில் கொடுக்குறோம், நீ வந்து உன் ரூபாயில் கொடு, இல்லை பண்ட மாட்டுற மாதிரி எனக்கு நீ பெட்ரோலை கொடு, நான் என்னோட வேற ஏதாவது ஒரு பொருளை தான் தரேன், இப்படி முடிச்சுக்கலாம். நீ டாலரே பிக்சரில் கொண்டு வராதுன்னு பண்ணிட்டாங்க. அப்போ என்ன ஆகிடும்? டாலர் வீழ்ச்சி அடையும். இந்த பிரிக்ஸ் நாடுகள் இருக்குல்ல, Brazil, Russia, India, China, South Africa, இவங்கெல்லாம் சேர்ந்தது தான் பிரிக்ஸ் நாடுகள். இப்போ வந்து அதில் ஒரு 10-20 பேர் சேர ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கரன்சி உருவாக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டாலரை நம்ப ஆரம்பிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், டாலர் கீழே விழ ஆரம்பிச்சிடும். இதுவும் நடக்குது ஒரு சைடில். ஸோ ரஷ்யா விழுது, சாரி அமெரிக்கா ஒரு சைடில் விழுது, சைனா ஒரு சைடு விழுது. ஆனால் பாரதம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் ஃப்ரெண்டாக இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கோவிட் டைமில் ஆப்பிரிக்கா நாடுகள் எல்லாருக்குமே வந்து ஃப்ரீயாக மருந்து கொடுத்தாங்க. ஏன்னா உயிர் காக்கிற விஷயம், இதில் போய் பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக கொடுக்குறாங்க. இந்தியாவும் பல நாடுகள் கடன் கொடுக்குது. ஆனால் எந்த நாட்டையும் போய் நம்ம கழுத்தை பிடிக்கிறது இல்லை, சைனா பிடிக்கிற மாதிரி. கரெக்டாக? அப்போ இந்தியாவோட அப்ரோச் வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு உலகம் ஃபுல்லாக. ஓகே, ஏன்னா இந்தியாவோட ஃபார்முலா வந்து வசுதெய்வ குடும்பம், உலகத்தில் இருக்க எல்லாருமே என்னுடைய சகோதரர்கள், உலகத்தில் இருக்க எல்லாமே என் குடும்பம் அப்படின்னு பார்க்குற ஃபார்முலா. சரியா? ஸோ ட்ராமாவில் நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்குற காட்சி இப்படி தான் இருக்குது. இன்னைக்கு அமெரிக்கா ஃபர்ஸ்ட் பிளேஸ்லையும் செகண்ட் பிளேஸில் சைனா இருந்தால் கூட இவங்க ரெண்டு பேர் பண்ணுற லீலைகள் எப்படி இருக்குன்னா அவங்களே கீழே வரங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படி தான் நடக்குது, அதான் நடந்துட்டும் இருக்கு. பாரதம் வந்து ஸ்லோவாக ஆனால் ஸ்டெடியாக முன்னேறிட்டு இருக்கு. இந்த வருஷமே 2025லேயே நம்ம வந்து 4வது இடத்துக்கு வந்து விடுவோம், அதில் டவுட்டே கிடையாது. 2036க்குள்ளே நம்ம வந்து உலகத்தில் நம்பர் 1 நாடு ஆகிடுவோம், இதுலேயும் டவுட்டு கிடையாது. ஏன்னா ட்ராமா வந்து ஏற்கனவே டிசைன்டு. நம்ம வந்து ராஜயோகமும் ப்ராக்டிஸ் பண்ணுறோம், Geopolitics உம் ஸ்டடி பண்ணுறோம். இது ரெண்டும் கம்பேர் பண்ணிட்டு வரும்போது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. எங்கெல்லாம் நான் சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்குறேனோ அதை வந்து என் சகோதர சகோதரிகளுக்கு யூடியூப் வழியாக அதை முன் வைக்கிறோம், அவ்வளோதான். ஓகே, ஒரு தகவல், நம்ம வெப்சைட்டில் டிவைன் கனெக்ஷன் வெப்சைட்டில் வந்து இந்த வருஷம் 2025 ஜனவரியில் வந்த வாணி எல்லா உலக நாடுகள்லையும், அதே மாதிரி ஃபெப்ரவரியில் வந்த வாணியும் அப்டேட் பண்ணியிருக்கோம். வாணி கலெக்ஷன்ஸ் அப்படின்னு போய் பாருங்கள். நம்ம வெப்சைட்டுக்குள்ளே போங்க, ரிசோர்ஸஸ் போங்க, வாணி கலெக்ஷன்ஸ்னு பாருங்கள். அதில் வந்து சாக்கார வாணியில் வந்து 2025 கலெக்ஷன்ஸ் ஒன்று போட்டிருக்கோம். அதை லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா ஜனவரி வந்து அசாமீஸ் பாஷையிலேருந்து ஆரம்பித்து கீழே தாய்லாண்டோட பாஷை வரைக்கும் இருக்கிற எல்லாமே ஜனவரிக்கு இருக்கும், ஃபெப்ரவரிக்கும் இருக்கும். அதாவது அந்த மாதத்தோடது ஒரு ஜிப்பாக கொடுத்துருப்போம். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வேணுமோ அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.